பிரதோஷ காலத்தில் சிவனின் வாகனமான நந்தி தேவருக்கு ஏன் முதலில் அபிஷேகம் நடக்கிறது தெரியுமா? பிரதோஷ காலத்தில் சிவனின் வாகனமான நந்தி தேவருக்கு முதலில் அபிஷேகம் நடந்த பிறகே சிவனுக்கு அபிஷேகம் நடத்தப்படும். சிவனுக்கு நடப்பது போலவே அனைத்து விதமான அபிஷேகங்கள், பூஜைகள் ஆகிய அனைத்தும் நந்திக்கும் நடத்தப்படும். உலக மக்களின் வழிபாடுகள், ஆசைகள் அனைத்தும் குடும்பத்தை சார்ந்ததாகவே இருக்கும். ஜாதகத்தில் குடும்பஸ்தானம் என சொல்லப்படுவது இரண்டாம் இடமான ரிஷபம். இந்த ரிஷபத்தின் வடிவமாக இருப்பவர் நந்திதேவர் என்பதால் வாழ்வில் ஏற்படும் பலவிதமான பிரச்சனைகள், கஷ்டங்கள் தீர வேண்டும் என்பதற்காக பிரதோஷத்தன்று நந்தியை வழிபட வேண்டும் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, பிரதோஷ காலத்தில் நந்தியின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் காட்சி தருவதாக ஐதீகம். அதனால்தான் அவருக்கு பிரதோஷ காலத்தில் அபிஷேகம், வழிபாடு நடத்தப்படுகிறது.